Welcome to tnpsc namadhe channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டெஸ்ட் 5 தான் பார்க்க போகிறோம். இதற்கு முந்தைய வீடியோக்களில் 4 வீடியோக்கள் 4 டெஸ்ட் பார்த்துருப்போம். ஸோ அதை பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துடுங்க. வினாக்கள் 25, மதிப்பெண்கள் பார்த்தீங்கன்னா 25. யார் 25க்கு 25 எடுத்திருக்கீங்க, எவ்வளோ மதிப்பெண்கள் எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த வினாக்கள் எல்லாமே வந்து ரொம்ப முக்கியமான வினாக்கள், எக்ஸாமுக்கு வரக்கூடிய வினாக்கள். ஓகேவா? ஸோ முதலாவது கேள்வி, தேப்போ மீனாட்சி சுந்தரம் மதுரை காமராசர் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தராக டேஷ் ஆண்டு முதல் டேஷ் ஆண்டு வரை பணியாற்றினார். ஆன்சர் ஆப்ஷன் ஏ 1966 முதல் 1971 வரை. ஸோ இது வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சைடில் வந்து ஒரு கொஷின் பேப்பர் மாதிரி நீங்கள் போட்டு வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ அடுத்ததாக இரண்டாவது கேள்வி, தேப்போ மீனாட்சி சுந்தரனார் எந்த ஆண்டு நாட்டு உரிமைக்காக மறியல் செய்து சிறை சென்றார்? ஆன்சர் ஆப்ஷன் டி 1941. மூன்றாவது கேள்வி, தேப்போ மீ எந்த ஆண்டு சிகாகோ பல்கலைக்கழகத்தில் தமிழ் பேராசிரியராக பணிபுரிந்தார்? ஆன்சர் ஆப்ஷன் சி 1961. நான்காவது கேள்வி, தருமபுரி ஆதீனம் தேப்போ மீ அவர்களுக்கு டேஷ் என்ற விருது வழங்கி சிறப்பித்தது. ரொம்ப முக்கியமான கேள்வி இது, பார்த்துக்கோங்க. ஆன்சர் ஆப்ஷன் பி பல்கலை செல்வர் அப்படிங்கிற விருது வழங்கி சிறப்பித்தது. அடுத்ததா ஐந்தாவது கேள்வி, கீழ்காணும் கூற்றில் தவறானதை கண்டறிக. ஆன்சர் ஆப்ஷன் டி தவறு ஏதும் இல்லை. நடமாடும் பல்கலைக்கழகம் என்று தேப்போ மீயை பாராட்டியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திருவிக்காதா. அரைஜனங்களுக்காக இரவு பள்ளி தொடங்கியவர் இவர் தான். ஓகேங்களா? ஸோ அடுத்ததா யாருன்னு பார்த்தீங்கன்னா தேப்போ மீ. ஓகேவா? தேப்போ மீ. அடுத்ததா ஆறாவது கேள்வி, பன்மொழி புலவர் என்ற விருதினை தேப்போ மீ அவர்களுக்கு வழங்கியது dash. Answer option C Kundrakudi Adheenam. Kundrakudi Adheenam தான் இவருக்கு பன்மொழி புலவர் அப்படிங்கிற விருதினை வழங்கியிருக்கோம். ரொம்ப முக்கியமான கேள்வி, அடிக்கடி ரிப்பீட் ஆகக்கூடிய கொஷின் இது, பார்த்துக்கோங்க. அடுத்ததா ஏழாவது கேள்வி, உவே சாமிநாத ஐயரின் இயற்பெயர் யாது? ஆன்சர் ஆப்ஷன் சி வெங்கட ரத்தினம். எட்டாவது கேள்வி, உவே சாமிநாதரின் ஆசிரியர் இவருக்கு சூட்டிய பெயர் யாது? இதுலேயே ஆன்சர் இருக்கு, பார்த்துக்கோங்க. Option B Saminathan. ஒன்பதாவது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் உவே சாமிநாதர் எழுதிய நூல் எது?
ஆன்சர் ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. அடுத்ததா 10வது கேள்வி, உ.வே. சாமிநாதர் முதன் முதலில் பதிப்பித்த காப்பியம் எது? Answer option B Seevaka Chintamani. ரொம்ப முக்கியமான கேள்வி இது, கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்ததா 11வது கேள்வி, உ.வே. சாமிநாதரின் தமிழ் தொண்டினை பெருமைப்படுத்தி நடுவண் அரசு எந்த ஆண்டு அஞ்சல் தலையை வெளியிட்டது? ஆன்சர் ஆப்ஷன் சி 2006. 12வது கேள்வி, குறிஞ்சிப்பாட்டு என்ற நூலில் உள்ள 99 வகையான பூக்களில் உவேசா அவர்களுக்கு எத்தனை வகையான பூக்களின் பெயர் மட்டுமே கிடைத்தது? ஆன்சர் ஆப்ஷன் சி 96 வகை பூக்களுடைய பெயர் மட்டும்தான் கிடைச்சிருக்கு. அடுத்ததா 13வது கேள்வி, ஓங்கலிடை வந்துயர்ந்தோர் தொழவிளங்கி ஏங்கொலி நீர் ஞாலத்து திருகலற்றும் ஞான திருளகற்றும். ஓகேவா? ஸோ இது வந்து இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் சி தண்டி அலங்காரம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓல்ட் புக்கில் இருக்கக்கூடிய டேட்டாஸ். ஓகேவா? ஸோ இதுவுமே வந்து நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். இது வந்து பார்த்திங்கன்னா தமிழின் தொன்மை அப்படிங்கிற ஒரு டாப்பிக்கில் வரும். ஓகேங்களா? ஸோ தமிழின் தொன்மை அப்படிங்கிற டாப்பிக்லேயும் தமிழின் சிறப்பு இருக்கு இல்லையா, ஸோ அந்த டாப்பிக்கில் வரக்கூடிய வினாக்கள் பார்த்துக்கோங்க. இதெல்லாமே நம்ம சிலபஸில் இருக்கிறது தான். அடுத்ததாக 14வது கேள்வி, தமிழ்மொழி அழகான சித்திர வேலைப்பாடமைந்த வெள்ளித்தட்டு, திருக்குறள் அதில் வைக்கப்பட்டுள்ள தங்க ஆப்பிள் என கூறியவர் யார்? ஸோ இது அடிக்கடி ரிப்பீட்டடாக வரக்கூடிய ஒரு கொஸ்டின், பார்த்துக்கோங்க. Answer option B doctor Crowl. 15வது கேள்வி, தமிழ் பிறமொழி துணையின்றி தனித்து இயங்குவது மட்டுமன்றி தழைத்தோங்கவும் செய்யும், இது யாருடைய கூற்று அப்படின்னு கேட்குறாங்க. Answer option B Caldwell. Caldwell தான் சொல்லியிருப்பார். ஓகேவா? அடுத்ததா 16வது கேள்வி, எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் ஆப்ஷன் சி தொல்காப்பியம். இது அடிக்கடி கேட்கக்கூடியது, பார்த்துக்கோங்க. அடுத்ததா 17வது கேள்வி, இந்திய நாட்டை மொழிகளின் காட்சி சாலை என குறிப்பிட்டவர் யார்? இதுவுமே ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய கொஸ்டின். ஆன்சர் ஆப்ஷன் சி ச அகத்தியலிங்கம். 18வது கேள்வி, திராவிடம் என்ற சொல்லை முதன் முதலில் உருவாக்கியவர் யார்? Answer option B Kumarila Bhattar.
இதை பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தவர் யார்? அதாவது திராவிடம் என்ற சொல்லை முதன் முதலில் உருவாக்கியவர் அப்படின்னு கேட்பாங்க. பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தவர், முதன் முதலில் பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஸோ அதற்கான விடை என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்ததா 19வது கேள்வி, திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலை எழுதியவர் யார்? Answer option A Caldwell. 20வது கேள்வி, பாகற்காய் பிரித்து எழுதுக. ஆன்சர் ஆப்ஷன் டி பாகு கூட்டல் அல் கூட்டல் காய். ஓகேவா? அதாவது கசப்பு அல்லாத காய் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதுதான் வந்து பாகு கூட்டல் அல் கூட்டல் காய். அடுத்ததா 21வது கேள்வி, பூவின் டேஷ் நிலைகளும் தோன்றுவது முதல் உதிர்வது வரை தனித்தனி பெயர்கள் தமிழில் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ எத்தனை வகையான எத்தனை நிலைகள் வந்து பூவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆன்சர் ஆப்ஷன் டி 7 நிலைகள் தோன்றுவது முதல் உதிர்வது வரை தனித்தனி பெயர்கள் வந்து பார்த்திங்கன்னா தமிழில் இருக்குது. அடுத்ததாக 22வது கேள்வி, அன்பினில் இன்பம் காண்போம், அறத்தினில் நேர்மை காண்போம் இவ்வரிகளை பாடியவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ மலேசிய கவிஞர் ஆ முத்தரையனார். 23வது கேள்வி, தமிழ் வடமொழியின் மகள் என்று அது தனி குடும்பத்திற்கு உரிய மொழி என்று கூறியவர் யார்? Answer option B Caldwell. 24வது கேள்வி, டேஷாம் ஆண்டு திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்னும் நூலில் கால்டுவெல் திராவிட மொழிகள் ஆரிய மொழி குடும்பத்திலிருந்து வேறுபட்டவை என்று கூறியுள்ளார். ஆன்சர் ஆப்ஷன் சி 1856. 25வது கேள்வி, கடைசி வினா, இனிமையும் நீர்மையும் தமிழெனல் ஆகும் இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின், அடிக்கடி ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய ஒரு question. Answer option B Pingala Nighantu. ஓகேவா? ஸோ இது வரைக்கும் நம்ம 25 வினாக்கள் பார்த்துருக்கோம். அடுத்த 25 வினாக்கள் நம்ம டெஸ்ட்டு 6ல் பார்க்கலாம். Thank you all. நம்ம டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிஎஃப் வந்து முன்னாடியே அனுப்பிடுறேன். ஸோ படிச்சுட்டு நீங்கள் டெஸ்ட்டு போடுங்க. ஸோ இந்த டெஸ்ட்டில் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட் தான் வந்து பார்த்தா தான் எனக்கு இத்தனை பேர் வந்து ஆர்வமாக இருக்கீங்க அப்படிங்கிறது தெரிய வரும். ஓகேவா? Thank you all. TNPSC படிக்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.